மாவைநகர் சிறப்போங்க ஐயா நீ புறப்படுக. திருக்குறள் வளாகமும் தியான இல்லமுமாய் மாவைநகர் சிறப்போங்க ஐயா நீ புறப்படுக.
ஆறாத ரணங்களுடன் அமைதி காத்த அண்ணல் நீர் நீராகும் போதினிலும் தமிழரசின் தூய்மை காத்த உத்தமரே. ஆறாத ரணங்களுடன் அமைதி காத்த அண்ணல் நீர் நீராகும் போதினிலும் தமிழரசின் தூய்மை காத்த உத்தமரே. தமிழ் தேசம் தனில் வாழ்ந்தாய் தேசியத்தை.
பாடுகள் உன் சொந்தம், பறையிருந்து பார்த்தவர்கள் நன்கறிவார். பாடுகள் உன் சொந்தம், பறையிருந்து பார்த்தவர்கள் நன்கறிவார். மனிதனாயிருக்க வேண்டும் நீ நல்ல வழிகாட்டு. மனிதனாயிருக்க வேண்டும் நீ நல்ல வழிகாட்டு. கரைபடியா கரங்களுடன் உரமழியா உள்ளத்துடன், கரைபடியா கரங்களுடன் உரமழியா உள்ளத்துடன். உன்னதமே உத்தமனே உயிர் சுமந்து வாழ்ந்தவனே, உன்னதமே உத்தமனே உயிர் சுமந்து வாழ்ந்தவனே. ஈர விழிகளுடன் விடை கொடுப்போம் அமைதி கொள்க ஐயா, ஈர விழிகளுடன் விடை கொடுப்போம் அமைதி கொள்க. மாவையே மாவையின் மைந்தனே, சாந்தி, ஓம் சாந்தி சாந்தி.
இந்த நிலை மாறி இன்று வானம் இருண்டதையா. காலம் விளையாடியது கண்ணாம்பூச்சி ஆடியது, காலம் விளையாடியது கண்ணாம்பூச்சி ஆடியது. தாயகம் தவிக்குது மாவையை தேடி, தாய்மனம் துடிக்குது தனையனை தேடி.
மாவை என்றொரு மாமனிதன் இந்த மாநிலம் போற்றிடும் தமிழரவன். மாவை என்றொரு மாமனிதன் இந்த மாநிலம் போற்றிடும் தமிழனவன். களமாடும் துணிவோடு வரலாறு கண்டாயே, களமாடும் துணிவோடு வரலாறு கண்டாயே.
மாவை என்றொரு மாமனிதன் இந்த மாநிலம் போற்றிடும் தமிழனவன். மாவை என்றொரு மாமனிதன் இந்த மாநிலம் போற்றிடும் தமிழனவன்.